Jaivabai அப்படிங்கும்போது இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்லவே முடியாது. ப்ரைவேட் ஸ்கூலில் பீட் பண்ணுற அளவுக்கு இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல்னா அப்படித்தான், அது கொஞ்சம் லோக்கல் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்கள் school.
திருப்பூரில் வந்து 1942லேருந்து அதிகமான எண்ணிக்கை உள்ள பெண்கள் வந்து இங்கே தான் படிச்சிருக்காங்க.
ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் பணம் வரும்.
அல்ல அல்ல குறையாத செல்வம் கல்வின்னு சொல்லுவாங்க. அந்த கல்வியெல்லாம் வந்து நம்ம மாணவர்களுக்கு கொடுக்குற தொழிலாக செய்யவே முடியாது. அது வந்து ஒரு தவம்.
ஆசியாவிலேயே அதிக மாணவிகள் பயிலும் பள்ளியின் கதை இது. குஜராத்தைச் சேர்ந்த ஜெய்வாபாய் குடும்பம் தொழில் காரணமாக திருப்பூரில் குடியேறினர். காசநோயால் பாதிக்கப்பட்ட ஜெய்வாபாய் திருப்பூரில் பெண்களுக்காக ஒரு பள்ளி கட்ட வேண்டுமென கணவரிடம் கேட்டுக்கொண்டார். 1940களில் அவர் பெயரில் தொடங்கப்பட்ட இந்த பள்ளி இன்று 5000த்திற்கும் மேற்பட்ட விளிம்பு நிலை மாணவிகளின் வாழ்வில் ஒளியேற்றி வருகிறது.
நீங்கள் இந்த ஸ்கூல் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சு சேர்த்தீங்களா தெரியாமல் சேர்த்தீங்களான்னு தெரியாது. ஆனால் நான் இந்த ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். நீங்கள் என்னை ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு நிறைய டைம் சொல்லுவேன்.
கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி
12ஆம் வகுப்பு பயிலும் அனுஷியா ஒரு மிகச்சிறந்த தமிழ் பேச்சாளர். மாநில அளவிலான பல போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். தாயின் அரவணைப்பில் மட்டும் வளர்ந்த அனுஷியாவின் இக்கட்டான பொருளாதார சூழலை புரிந்து கொண்ட இந்த பள்ளி அவரை ஊக்கப்படுத்தி இன்று ஒரு முன்னுதாரணமான மாணவியாக மாற்றியிருக்கிறது.
காமராஜர் பர்த்டேன்னு சொல்லிட்டு அது வந்து எல்லாத்துக்கும் காம்படிஷன் வச்சாங்க. கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டி இதெல்லாம் வச்சாங்க. மிஸ் வந்து எல்லாரும் கண்டிப்பாக எதுலேயும் ஒன்று போங்க, படிக்கிறதும் முக்கியம் தான், ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எதை போய் பேர் கொடுத்தேன். அப்போ மேம் வந்து நல்லா பேசுறீங்க, இதை இன்னும் நீங்கள் இன்னும் நிறைய பாயிண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்து ஸ்கூலில் ஸ்டேஜில் பேச வச்சாங்க.
ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவங்க யாராக இருப்பாங்கன்னா, பேரண்ட்ஸ் இல்லாதவங்க, சிங்கிள் பேரண்ட்டு, இந்த மாதிரியான குழந்தைகள் ரொம்ப அதிகமாக நம்ம பள்ளியில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபேமிலியிலேருந்து எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. நீங்கள் சாப்பிட்டியான்னு கேட்குற கூட ஆள் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னா அவங்கள ஃபில்டர் பண்ணி அவங்கள நிறைய ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணி ஏதாவது ஒரு ஃபீல்டில் அவங்கள எக்ஸல் பண்ண வச்சு தான் நாங்கள் வெளியே அனுப்புகிறோம்.
பெண்களுக்கு உண்மையான சொத்து அப்படிங்கிறது கல்வி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதனால எப்பாடுபட்டாவது இந்த கல்வியை கண்டிப்பா நம்ம இந்த சொத்தை வந்து நம்ம சம்பாதிச்சுக்கணும்.
திருப்பூரில் என்ன பண்ணாங்கன்னா, நான் 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஆங்கில வழியில் படிக்க வச்சிடுறாங்க. 6ஆம் வகுப்புக்கு ஹையர் செகண்டரி கொண்டு போக முடியறதில்ல, அவங்களால வசதி பத்துறதில்லை. ஆகையால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த குழந்தைகளுக்கும் வந்து கல்வி கொடுக்கணுங்கிறதுக்காக ஆங்கில வழி வகுப்பு சுயமாக நாங்களே செல்ஃப் ஃபைனான்ஸ் மூலமாக ஆரம்பித்து இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நடத்தினோம்.
பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஈஸ்வரன் கடந்த 35 ஆண்டுகளாக இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக பணியாற்றி வருகிறார். அரசு பள்ளிகளை பாதுகாக்கும் தொடர் பிரச்சாரத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்.
இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறக்காக குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. நான் அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸ் இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கலாக நம்ம யோசித்தோம் அப்படின்னா 22 ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. கம்ப்யூட்டர்ஸ் வந்து நியர்லி 200 கம்ப்யூட்டர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. 8 கம்ப்யூட்டர் லேப் இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ்க்கு ஒரு டாய்லெட்டுங்கிற அளவுக்கு 140 டாய்லெட்ஸ் நம்ம ஸ்கூல்ஸில் இருக்குது.
இப்போ லைப்ரரினா லைப்ரரி இருக்குது, science lab, chemistry lab, computer lab எல்லாமே இருக்குது. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலே இல்லை. பேரண்ட்ஸ் காலையில் எந்திரிச்சதையும் வேலைக்கு ஓடிடுவாங்க. அவங்களுக்கு சமைக்கிற அளவுக்கு நேரம் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு காலையிலயும் சாப்பாடு, காலை உணவு திட்டமும் இருக்குது, மத்தியானமும் உணவு திட்டம் இருக்குது. டெய்லியும் ஒன்றும் போட மாட்டாங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டெய்லியும் முட்டை தருவாங்க. நாங்களும் நியூட்ரியண்ட்டாக தான் சாப்பிட்றோம். ஆனால் பேரண்ட்ஸுக்கு எந்த கஷ்டமும் வைக்காம எங்களோட தான் நாங்கள் பார்த்துக்குறோம்.
நான் லாஸ்ட் இயர் வந்து ஹடல்ஸ் பண்ணேன். அதில் 12.86 ஓடி நியூ மீட் ரெக்கார்ட் வச்சேன். அந்த வருஷம் SGFI வந்துச்சு, நேஷ்னல் காம்படிஷன். அதில் 5th position வந்துச்சு. லாஸ்ட் டைம் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். அந்த ஸ்கூலில் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை, எக்யூப்மெண்ட்ஸ் திங்ஸ் எதுவுமே அவ்வளோவா கொடுக்கல. பட் இங்கே வந்து தனியாக ஸ்போர்ட்ஸ்க்காக கிரவுண்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் மெடல் பண்ணதுக்கு எம்எல்ஏ சார், மேயர் சார் அவங்களாம் ரொம்ப ஸ்பான்சர் கொடுக்குற மாதிரி ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸ்டடீஸ்லேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ்லேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
பல தனியார் பள்ளிகளை விட உயர்தர கட்டமைப்புகளை கொண்ட jaivabai பள்ளி அரசு பள்ளிகளின் தரம் குறித்த போலி பிம்பங்களை சுக்குநூறாக உடைத்துள்ளது. படிப்பிலும் விளையாட்டிலும் தேசிய சாதனைகளை படைப்பது மட்டுமல்லாமல் தங்கள் மாணவிகளின் உயர்கல்வி இடைநிற்றல் விகிதத்தையும் அதிகபட்சமாக குறைத்துள்ளது. விளிம்பு நிலை மாணவிகளின் புறச்சூழலை அறிந்த ஆசிரியர்கள் அவர்கள் உயர்கல்வியை தொடர்கிறார்களா என்பதை கவனமாக கண்காணித்து இதை சாத்தியமாக்கியிருக்கிறார்கள்.
2000ஆம் ஆண்டில் பண்ண மழைநீர் சேகரிப்பு, அந்த மழைநீர் சேகரிப்பு இங்கே இந்த குழந்தைங்க பண்ணி தேசிய அளவில் இந்த பல இந்திய விஞ்ஞானிகள் மாநாட்டுக்கு போய் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுடைய நாலேஜுக்கு போய் அவங்க அதை கூப்பிட்டு அந்த குழந்தைகள்லாம் பாராட்டிட்டு அது என்ன சொல்லியிருக்காங்க குழந்தைகள் அப்படிங்கிறது அது இம்ப்ளிமெண்டேஷன் தமிழ்நாடு முழுக்க பண்ணாங்க. அந்த மழைநீர் சேகரிப்பு சொல்லப்போனால் இந்திய அளவுலேயும் கூட 10 முறை தேசிய அளவில் சில்ட்ரன் சயின்ஸ் காங்கிரஸில் வந்து அவார்டு வாங்கின ஒரே பள்ளி இந்த jaivabai பள்ளி தான்.
இது வந்து தொழில் நகரம் திருப்பூர். இதில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்னால நிறைய குழந்தைங்க சஃபர் ஆகுறாங்க. பேரண்டல் கேரே இருக்கிறது இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறோன்னா, 2 சைக்ராட்டிஸ்ட்டு எங்கள் ஸ்கூலோட மென்டல் ஹெல்த் கவுன்சிலர் இருக்காங்க, அவங்க 2 டாக்டர்ஸ் எல்லாருமே வெனஸ்டே ஆஃப்டர்நூன் இங்கே வந்துருவாங்க. எந்த குழந்தைங்களுக்கு என்ன இஷ்யூனாலும் பர்சனலாக அவங்கள்ட்ட பேசிக்கலாம். அது எங்களுக்கோ இல்லை டீச்சர்ஸ்க்கோ தெரியாது. மேஜராக குழந்தைங்களுக்கு பேச விட்டாலே மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆயிரும். அதனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு எங்கேயுமே அவங்களுக்கு கிடைக்காது. நம்ம சொசைட்டியில் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸஸ் ஆஃப் பீப்புளும் இங்கே இருப்பாங்க நமக்கு. அப்போ எல்லார் கூடயும் நம்ம மிங்கிள் ஆகும்போது ஃப்யூச்சரில் போய் அவங்க சொசைட்டியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இங்கே அவங்களுக்கு கொடுக்குது.